Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நீங்கள் ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக ரச சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம செய்ய போகிறோம். எதுவும் மசாலா வறுத்து அரைக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. சிம்பிளாக நம்ம வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அதை வச்சு நம்ம செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க ஆல்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இந்த காலிஃப்ளவர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் கடலெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ இதில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், அப்புறம் ரெண்டு பிரிஞ்சி இலை, அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கிராம்பு நீங்கள் விரு விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது கூடவே சீரகம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சோம்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் இந்த மாதிரி மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கறி குழம்பு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கி வரணும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாதிரி வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட டேஸ்ட் ரொம்ப அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது சேர்த்த உடனே நான் தக்காளி பழத்தை சேர்த்துட்றேன். ஏன்னா தக்காளி சேர்க்கும் போது உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடி அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்த உடனே தக்காளி பழத்தை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது உங்களுக்கு தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி நமக்கு வரணும், குலைவாக வதங்கி வரணும். அதுக்காக நம்ம ஒரு மூடி போட்டு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மசிஞ்சு வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் நமக்கு எவ்வளோக்குள்ளே வதங்குதோ அந்தளவுக்கு நமக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆயிருக்கு. தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது கூடவே காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு இல்லைன்னா சாதா தூளே நீங்கள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது அவ்வளோவா உங்களுக்கு காரம் கொடுக்காது, கலர் நல்லா கொடுக்கும் கிரேவிக்கு. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாதா மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். சோம்பு தூளோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதை வறுத்து பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதிலாக சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த எண்ணெயிலே நல்லா மசாலாலாம் வதங்கி வரணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை எல்லாம் போகும். அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்திருக்கு. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நான் சுடு தண்ணியில் இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸில் காலிஃப்ளவர் சேர்த்துருக்கேன் இதில். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மசாலாலாம் நல்லா அந்த காலிஃப்ளவரில் படணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். ஒரு அரை அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நீங்கள் இது இன்னும் தண்ணியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி கொஞ்சம் கிரேவியாக தான் பண்ண போகிறேன். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு வேக விட்டுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும் நமக்கு காலிஃப்ளவர் நல்லா வெந்து வர்றதுக்கு. இடையில ஒன்று ரெண்டு வாட்டி நல்லா எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு எனக்கு. நல்லா நமக்கு காலிஃப்ளவர் நல்லா வெந்துட்டு நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் கூட நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் சேர்க்கும் போது நல்லா உங்களுக்கு அந்த சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.